வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது
கோவக்காய் mezhukupiratti.
kovakka mezhukupiratti செய்ய தேவையான பொருட்கள்: கோவக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கி நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா நாலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், கடுகு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காய் எதுவும் போட போகிறது இல்லை இதில். அதனால் நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கோவக்காய் நறுக்கி வச்சதை இதில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு. இது சுருங்காது, ஆனால் அதனால் அது பார்த்து போட்டுக்கோங்க. அதிகம் தேவைப்படுறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா உப்பு மஞ்சத்தூளும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து கிளறி கொடுத்து இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையும் ஈவனாக உப்பு பிடிக்கும். மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கிளறி கொடுத்துடலாம். அதே மாதிரி திருப்பியும் சேர்த்து வச்சுட்டு சின்னதாகவே வச்சுக்கோங்க. இப்போ வெந்துடுச்சா பார்க்கலாம். நல்லா நல்லா வெந்துடுச்சு. சுருங்காதுன்னு சொன்னேன், லைட்டாக சுருங்கியிருக்கு. அது இலசாக இருந்ததுதானே, காய் ரொம்ப இளங்காயாக இருந்தால் கொஞ்சம் சுருங்கிருக்கு, பரவாயில்ல. காய் வாங்கும்போது அதை இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா அமுங்கக்கூடாது. அமுங்கி இருந்தாக்கா அது பழமாயிடுச்சுன்னு அர்த்தம். பழமாக பண்ணோம்னாக்கா அவ்வளோ நல்லா இருக்காது. காயாக பண்ணால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். சுவையான kovakka mezhukupiratti ரெடி ஆயிடுச்சு.